பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது பாமக ஒரு மிகப்பெரிய ஆபத்தில் இருக்குது, அதுதான் மறுக்க முடியாத உண்மையும் கூட. நீங்கள் இந்த இடத்துல என்னிடம் கேட்கலாம், பாமகவில் நடக்கிற அதிகார மாற்றத்திற்கான இந்த மோதல் போக்கு என்பது மிக ஆரோக்கியமான ஒன்று தான். இதனால் பாமக நிர்வாகிகள் ரெட்டை இன்ஜின் பொருத்தப்பட்ட இயந்திரத்தை போல வேகமாக செயல்படுவாங்கன்னு நீங்கள் தான் உங்கள் காணொலியில் ஏற்கனவே பதிவு செஞ்சுருந்தீங்க. ஆனால் இப்போது பாமக மிகப்பெரிய ஆபத்தில் இருக்குன்னு சொல்கிறீங்களே, இதில் எது நிஜம் எது பொய்ன்னு நீங்கள் என்னிடம் கேட்கலாம். அதற்கான பதிலை இந்த வீடியோவில் முழுசாக பதிவு செஞ்சுருக்கேன். ஆகையால் காணொலி பதிவை கடைசி வரைக்கும் தொடர்ச்சியாக பாருங்கள். அதாவது பாமகவில் நடக்கும் மோதல் போக்கு என்பது ஒரு ஆரோக்கியமானதாக தான் பார்க்கிறேன் என்ற கருத்திலிருந்து நான் ஒருபோதும் பின்வாங்க போகிறதில்ல. ஆனால் அதே சமயம் பாமக தற்போது மிகப்பெரிய ஆபத்தில் இருக்குது என்ற கருத்தையும் முன்வைக்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். அதாவது தேர்தல் ஆதாயத்திற்காகவும் பணத்திற்காகவும் ஏராளமானவங்க பல்வேறு காலகட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியேறினது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாருமே சொல்லி வச்சது போல் மருத்துவர் ஐயா அவர்களையும் அண்ணன் அன்புமணி அவர்களையும் மிக மோசமாக விமர்சனம் பண்ணிட்டு திமுக அதிமுகவில் போய் ஐக்கியம் ஆகியிருக்காங்க. இப்படி பணத்துக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டுக்கிட்டு ஐயாவையும் அண்ணனையும் மிக கீழ்த்தரமாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு திமுக அதிமுகவில் ஐக்கியமான ஒட்டுமொத்த நபர்களும் இன்றைக்கி அந்த கட்சிகளில் பணம் பதவின்னு ஒன்றுமே கிடைக்காம ஒரு நடைபணமாக வாழ்ந்துட்டு வந்த சூழலில் அவங்க பல்வேறு காலகட்டங்களில் பாமகவில் மீண்டும் இணைய முயற்சித்தும் கூட அவர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் தைலாபுர தோட்டத்துக்கே விடாமல் அடித்து விரட்டியிருக்காரு. இப்படி சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களால் பல்வேறு காலகட்டங்களில் அடித்து விரட்டப்பட்ட மொத்த துரோகி கூட்டமும் இன்றைக்கி பாமகவில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை மையப்படுத்தி மீண்டும் பாமகவில் சேர்ந்து பதவி பொறுப்புகளை வாங்கிட திட்டம் போட்டு வருவதையும் கண்கூடாக பார்க்க முடியுதுதான் சொல்லுவேன். அதாவது நீங்கள் இந்த இடத்துல கேட்கலாம், வெளியேற்றப்பட்ட பழைய நிர்வாகிகள் மீண்டும் கட்சிக்குள்ளே வருவதால் கட்சி இன்னும் வலிமை தானே அடைய போகுதுன்னு. இந்த இடத்துல தான் பாட்டாளிகள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதாவது இவர்களை கட்சியில் இணைப்பதில் ரெண்டு முக்கியமான சிக்கல் இருக்குது. அதில் முதல் சிக்கல் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மீண்டும் பாமகவில் இணையிற இவர்களில் எத்தனை பேர் திமுகவை சேர்ந்த ஸ்லீப்பர் செல்கள் என்பது நமக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஒருவேளை அவங்க திமுகவால் அனுப்பப்பட்ட ஸ்லீப்பர் செல்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் கண்டிப்பாக அண்ணனுக்கும் ஐயாவிற்கும் இடையில ஏற்பட்டுள்ள கருத்து மோதலை பயன்படுத்தி திமுகவின் திட்டத்தின்படி இந்த கருத்து மோதலை மேலும் மேலும் பெருசாக்கி விடுவதற்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. மேலும் இதில் ரெண்டாவது மிக முக்கியமான சிக்கல் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பணத்திற்காகவும் பதவி வெறிக்காகவும் ஆசைப்பட்டுக்கிட்டு பாமக கட்சியை விட்டு போனவர்களில் தொண்ணூத்தொம்பது சதவீத நபர்கள் எந்த மாதிரியான சூழ்நிலையில் கட்சியை விட்டு வெளியேறினாங்கன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சரியாக தேர்தலுக்கு ஒரு வாரத்திற்கு முன்பாகவோ அல்லது தேர்தலுக்கு ஒரு மாதத்திற்கு முன்பாகவோ ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களும் கூட்டி அந்த ப்ரெஸ் மீட்டில் ஐயாவையும் அண்ணனையும் மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியும் அவதூறுகளை அள்ளி இறைச்சிட்டு மக்கள் மத்தியில் பாமகவிற்கு ஒரு கெட்ட பேரை அந்த தேர்தல் சமயத்தில் உருவாக்கிட்டு திமுக அதிமுகன்னு எங்கே பேமெண்ட் அதிகமாக கிடைக்குதோ அங்கே போய் ஐக்கியமாயிடுவாங்க. இந்த மாதிரியான ஆட்களை மீண்டும் கட்சியில் இணைக்கிறது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு உடனடியாக பொறுப்புகள் கொடுத்து அழகு பார்த்தோம்னா நாய்வாலை மீண்டும் நிமித்த முடியாதுங்கிறது போல இவர்கள் மீண்டும் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு வார காலத்திற்கு முன்பாகவோ அல்லது ஒரு மாத காலத்திற்கு முன்பாகவோ ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்கள் கூட்டத்தையும் கூட்டி பாமகவை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணி திராவிட கட்சிகளில் குறிப்பாக திமுகவில் இணைய நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. இதில் நமக்கு கிடைச்ச இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் உருவாக்கிய தேர்தல் கூட்டணி எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்கள் கூட்டத்தையும் கூட்டி மருத்துவர் ஐயா அவர்களையும் அண்ணன் அன்புமணி அவர்களையும் மிக மோசமான முறையில் விமர்சனம் பண்ணின நம்ம சிங்கப்பூர் சீமாட்டி ராஜேஸ்வரி பிரியா இன்னைக்கு பாமகவில் நடக்கிற மோதல் போக்கை பயன்படுத்தி மீண்டும் கட்சியில் எதுனா பொறுப்பு வாங்கிடலாம்னு திட்டம் போட்டு உள்ளதாகவும் சொல்லப்படுது. இந்த ராஜேஸ்வரி பிரியா அவர்களை பற்றி ஒரு வரலாறு சொல்லணும்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் பொறுப்பு தரோம், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் சீட்டு தரோம்னு சொன்ன திமுகவின் பேச்சை கேட்டுக்கிட்டு பாமகவை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு கட்சியை விட்டு வெளியேறிய ராஜேஸ்வரி பிரியாவுக்கு திமுக பொறுப்பும் கொடுக்காம, ஏன் சொல்லப்போனால் திமுகவில் உறுப்பினராக கூட சேர்க்காம போனதால் நடுத்தெருவில் நிற்கதியாக நின்ற ராஜேஸ்வரி பிரியா என்ன செய்யுதுன்னு தெரியாமல் ஏதோ புதுசாக டீ கடை ஆரம்பிக்கிறது போல் ஒரு கட்சியை ஆரம்பித்தாங்க. மேலும் அந்த கட்சியில் அந்த ராஜேஸ்வரி பிரியா அவர்களை தவிர வேற யாருமே சேர முன் வராததுனால என்ன முடிவு எடுத்தாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டிடிவி தினகரனோட கூட்டணி சேர திட்டம் போட்டாங்க. ஆனால் டிடிவி தினகரனும் ராஜேஸ்வரி பிரியா அவர்களை ஒரு ஆளாக கூட மதிக்காமல் அமமுக அலுவலகத்திலிருந்து விரட்டி எடுத்ததாக சொல்லப்படுது. மேலும் அதற்கடுத்து தான் மிகப்பெரிய ட்விஸ்டே நடந்துச்சு. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாமக எந்த கட்சியோட கூட்டணி சேர்ந்தது பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு கட்சியை விட்டு போனாங்களோ மீண்டும் அதே கட்சியான அதிமுகவிற்கு முட்டு கொடுக்குற விதமாக நியூஸ் ஜே தொலைக்காட்சியில் நேரலை விவாதங்களை பேட்டி கொடுத்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற அதிமுக எம்பி சீட்டுக்கு அடி போட்டாங்க. ஆனால் அதிமுக தலைமையும் நீ அதிமுகவுக்கு ஜால்ரா போடுறதோட நிறுத்திக்கணும், அதை விட்டுட்டு சீட்டு கேட்டுலாம் ராயப்பேட்டை அலுவலக பக்கம் வரக்கூடாதுன்னு விரட்டி எடுத்ததாகவும் சொல்லப்படுது. மேலும் கடந்த ஒரு வருட காலமாக எங்கேயும் போக வழி இல்லாமல் அரசியலில் அனாதையாக தெரிஞ்சிட்டு இருந்த இதே ராஜேஸ்வரி பிரியா அவர்கள் இப்போ பாமகவில் நடக்கிற மோதல் போக்கை பயன்படுத்தி மீண்டும் கட்சியில் சேர்ந்து பொறுப்பு வாங்க தயாராகிட்டு வருவதாகவும் நமக்கு நம்ப தகுந்த வட்டாரங்கள் மூலமாக தகவல்கள் தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கு. மேலும் அதற்கு ஒரு முன்னோட்டமாகத்தான் இது நாள் வரைக்கும் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி என்ற பேரில் தொலைக்காட்சி விவாதங்களில் பேட்டி கொடுத்துட்டு வந்த இதே இதே ராஜேஸ்வரி பிரியா அவர்கள் கடந்த ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி ஐபிசி சேனலில் கொடுத்த ஒரு பேட்டியில் தன்னுடைய பேருக்கு கீழே முன்னாள் பாமக நிர்வாகின்னு போட்டு பேட்டி கொடுத்தது மட்டும் இல்லாமல் எந்த ஐயாவினுடைய மனசை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி தரைகுறவாக பேசி கட்சியை விட்டு போனாங்களோ இன்றைக்கி அதே ஐயாவை நான் தைலாபுர தோட்டத்தில் போய் சந்திப்பேன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அதே பேட்டியில் அண்ணன் அன்புமணி அவர்களின் மீது அவதூறுகளை அள்ளி வீசியிருப்பதை பார்க்கும்போது ராஜேஸ்வரி பிரியா அவர்களின் நோக்கம் பாமகவை அமைப்பு ரீதியாக சுக்கு நூறாக்குறது தான் முக்கிய நோக்கமாக தெரியுது. ஆகையால் இதிலிருந்து பாமக தலைமைக்கும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் நான் வைக்கின்ற கோரிக்கை ஒன்றே ஒன்று மட்டும்தான். கட்சியின் வளர்ச்சிக்காகவும் கட்சியை ஆட்சி அதிகாரத்திற்கு நோக்கி நகர்த்துவதற்கும் என்னை போன்ற லட்சக்கணக்கான பாட்டாளிகள் உயிரை விடவும் தயாராக இருக்கக்கூடிய சூழலில் ராஜேஸ்வரி பிரியா போன்ற துரோகிகளை மீண்டும் கட்சியில் இணைத்திட வேண்டாம் என்பதுதான் என்னுடைய ஒரே கோரிக்கை.